இட்லி தோசைக்கு இது வரைக்கும் இப்படி ஒரு சட்னி செஞ்சுருக்க மாட்டீங்க. ரொம்ப ஈஸியான சட்னி. 3லேருந்து 4 நிமிஷத்துல இந்த சட்னி வச்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எத்தனை இட்லி தோசை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. 30 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டை சேர்த்துட்டு இந்த பூண்டை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்ல கலர் மாதிரி வரணும் பூண்டு. இப்போ பாருங்கள், பூண்டு எந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். பூண்டை வந்து கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டிங்கன்னா சட்னி வந்து கசப்பாயிடும். பூண்டு வதங்கினதுக்கப்புறம் 2 வெங்காயம் மீடியம் சைஸில், அதே சைஸில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த சைஸில் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே சைஸில் அதே அளவில் தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலை சேர்க்க வேணாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கக்கூடாது. தக்காளி வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக குக் ஆகணும். அது வரைக்கும் மட்டும் வதக்கிக்கிட்டால் போதும். சீக்கிரமாக வதங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாக வதங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் உள்ள அந்த தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் அந்த அளவுக்கு காரம் இருக்காது, அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ சட்னியை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்பொழுதுமே செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னியை வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். திக்காக வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கெல்லாம் அப்பப்பா எவ்வளோ செஞ்சாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தாளிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இந்த சட்னியில் சேர்த்துக்கோங்க. இதில் வேறு எந்த பொருளுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு எதுவுமே சேர்த்து தாளிக்க வேணாம். வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும் போதும், சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சட்னி ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சட்னி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.